பெருக்கும் வணக்கப்படும் இயக்குநர்கள் நம்ம எல்லாம் விட்டு குறிந்த சார்ந்த பெரும் துயர செய்தி என்று நான் அமைந்துள்ளேன் இந்த தமிழ் திரை உலகில் என்ற ஒரு நிறுவனத்தையும் அதனுடைய சிலைப்புகளையும் தாராளம் நடக்க முடியவில்லை உங்களுடைய ஊர் காரைக்குடியில் இருந்தால் என்பது தயாரை பெற்று நிறுவனத்தை தொடங்கி ஆகப் பெரும்படைத்த விடுதலைக்கு முன்பே விடுதலை போவத விடுதலை உருவாக தூண்டுகிற எல்லாம் சிறையில் கொண்டு வந்தது ஒரு நெருக்கடியான காலகட்டத்திலேயே அப்படிப்பட்ட படைப்புகளை எல்லாம் ஏற்படும் பெருந்தரை ஐயா அவரால் உருவாக்கப்பட்ட இந்த கலை நிறுவனத்தை என்னுடைய பேராற்றலால் கட்டி காட்டுவது மிகப்பெரிய படைப்புகளை ஆகச்சிறந்த சிறந்த படைப்புகள் கலைத்துறைகள் என்னுடைய என்னுடைய ஐயா அவருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாத ஒரு இழந்து வாடுகிற அவருடைய குடும்பத்தினர் வலைத்துறையில் அவருடைய நண்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய ஆதாரம் பெருமதிப்பிற்குரிய ஐயா தரவணன் அவர்களுக்கும் என்னுடைய கண்ணீர் வணக்கத்தை செலுத்த